வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு பிப்ரவரியில் காத்திருக்கும் மகிழ்ச்சி தகவல். அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அரசு ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாட்டில் உப்புக்கு பற்றாக்குறை, அதிகரிக்கவுள்ள விலை. 20க்கு 20 கிரிக்கெட்டில் மீண்டும் உலக சாம்பியனான இந்திய இளம் வீராங்கனைகள். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் நியமனம். தொடர்பான விரிவான செய்திகள். டிஜிட்டல் கொடுப்பனவுகளில் புதிய யுகத்தை குறிக்கும் வகையில் கவ்பே திட்டத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரச சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கவ்பே திட்டம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த திட்டத்தின் பூர்வாங்க நிகழ்வு பிப்ரவரி 7ஆம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதன்போது பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு அரச நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கவ்பே திட்டம் தொடர்பில் அண்மையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதிபர் ஆசிரியர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவையில் 2/3 பங்கு சம்பளத்தை வழங்குவதற்கும் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார். அறிக்கையொன்றை வெளியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அதிபர் ஆசிரியர்கள் உட்பட ஏனைய அனைத்து கல்வித்துறையுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு கிடைக்க வேண்டிய முழுமையான நிலுவைத் தொகையையும் செலுத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். கல்வித்துறைசார் தொழில்துறையினருக்கு 97(2) சுற்று நிருபத்தின் மூலம் உருவான சம்பள முரண்பாட்டை நிவர்த்தி செய்வதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி, மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான பல்வேறு தொழிற்சங்கங்கள் ஒற்றுமையாக போராடின. அதன் பிரதிபலனாக 2021ஆம் ஆண்டு ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் மாத்திரம் முரண்பாடுகளில் 1/3 பகுதி கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்டது. எனினும் அந்த சந்தர்ப்பத்திலும் கல்வி நிர்வாக சேவை, ஆசிரியர் கல்வி சேவை, ஆசிரியர் ஆலோசனை சேவை உள்ளிட்ட சேவைகளில் உள்ள அதிகாரிகளுக்கு கிடைக்க வேண்டிய 1/3 பங்கு சம்பள நிலுவை கிடைக்கப்பெறவில்லை. எனவே 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக 97(2) சுற்று நிருபத்தால் ஏற்பட்ட சம்பள முரண்பாட்டை தீர்த்து தற்போதைய அரசாங்கம் கடந்த காலத்தில் எதிர்க்கட்சிகளுடன் இணங்கியதைப் போன்று நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
அரசு சேவை சம்பள உயர்வுக்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் 90 பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பகுதியில் நேற்று நடைபெற்ற வைபவம் ஒன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு செய்யப்படும் என நிதி அமைச்சக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் தற்போதுள்ள சம்பள அளவுகளின்படி ரூபா 7,500 முதல் ரூபா 10,000 வரையிலான தொகை அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. 19 வயதிற்குட்பட்ட மகளிர் 20க்கு 20 உலக கிண்ணத்தை தொடர்ந்து இரண்டாவது தடவையாகவும் இந்திய அணி கைப்பற்றியது. தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை இந்தியா எதிர்கொண்டது. கோலாலம்பூரில் இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து 82 ஓட்டங்களை பெற்றது. இலகுவான இலக்கான 83 ஓட்டங்களை நோக்கி பதிலளித்தாடிய இந்திய மகளிர் அணி 11க்கு 2 ஓவர்களில் ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து வெற்றியை அடைந்தது. கொங்காடி த்ரிசா 44 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்று வெற்றியை உறுதி செய்தார். போட்டியின் நாயகியாகவும் தொடரின் நாயகியாகவும் கொங்காடி ட்ரிசா தெரிவானார். இதேவேளை இந்த தொடரில் இந்திய மகளிர் அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையான தமிழ்நாட்டின் கமலினி குணாளன் ஒரு அரைச்சதம் உட்பட 143 ஓட்டங்களை பெற்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மார்ச் மாதத்தில் உப்பு அறுவடை தொடங்குவதால் சந்தையில் உப்பு பற்றாக்குறை ஏற்படாது என ஹம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்தின் தலைவர் DK Nandana Thilaka தெரிவித்துள்ளார். மழைப்பொழிவு குறைந்து வருவதால் உப்பு உற்பத்தி தற்போது வழக்கம் போல் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதற்கான அதிக செலவு காரணமாக 400 கிராம் உப்பு பேக்கெட் ஒன்றின் விலை 120 ரூபா வரையும், 1 கிலோகிராம் துகள் உப்பு பேக்கெட் ஒன்றின் விலை 180 ரூபா வரையும் விலை அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். மக்களுக்கு பிப்ரவரியில் காத்திருக்கும் மகிழ்ச்சி தகவல். அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அரசு ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாட்டில் உப்புக்கு பற்றாக்குறை, அதிகரிக்கவுள்ள விலை. 20க்கு 20 கிரிக்கெட்டில் மீண்டும் உலக சாம்பியனான இந்திய இளம் வீராங்கனைகள். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் நியமனம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.